Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நேச நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். அருள் வளமும் பொருள் வளமும் நிறைந்து காவிரியாறு பொங்கி பிரவாகித்து ஓடுகின்ற அற்புதமான இயற்கை வளங்களும் தேன் பொங்கி வழியும் நந்தவனங்களும் மந்திகள் அங்கும் இங்கும் தாவி குதித்து சிரித்து மகிழும் மக்கள் சந்தோஷமாக வாழும் அருமையான ஊர் மயிலாடுதுறை என்கிற மாயூரம். இங்கு வசித்தவர் நேசர். இவர் காம்பிலி நகரத்தில் பிறந்தவர். சாலியல் குலத்தைச் சேர்ந்தவர். நெசவு நெய்தலே குலத்தொழில். சிவபக்தியில் தீவிரமான இவர் சிவனடியார்களையே சிவபெருமானாய் வணங்குபவர். அவர்களுக்கு தொண்டு செய்வதையே தெய்வ தொண்டாய் கருதுபவர். ஐந்தெழுத்து மந்திரமே பிறப்பை அறுக்கும் என்பதில் உறுதியாய் இருப்பவர். சிவனடியார்களுக்கு வேண்டிய உடைகளை நெய்து கொடுப்பதையே பெரும் சேவையாக செய்து வந்தார். இவரின் சேவையை பற்றி உடையோடு நல்ல கீழும் ஒப்பில் கோவணமும் நெய்து விடையவர் அடியார் வந்து வேண்டுமா நீயுமாற்றால் இடையராதளித்து நாளும் அவர் கழல் இறைச்சி ஏதி அடை ஒரு நல்லவராகி அரணடி நிழல் சேர்ந்தார் என்று சேக்கிழார் அழகாக பாடுகிறார். அதாவது சிவனடியார்களுக்கு இடுப்பு துண்டும் கோவணமும் நெய்து கொடுத்து சிவ தொண்டாற்றி வருவதையே பெருமையாய் கருதி வாழ்ந்தார் என்று கூறுகின்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று மாணிக்க வாசகரது வாக்கிற்கேற்ப சிவகாரியங்களை எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்ததால் இறைவன் அவரை தன்னடியில் சேர்த்து கொண்டார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.